பியூரர் பங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதாள பங்களா அப்படின்ட்டே சொல்லலாம் அதை. அந்த இடத்துல போயிட்டு ஹிட்லர் வந்து செட்டில் ஆயிடுறாரு.
கூடவே பாத்தீங்கன்னா அவரோட வளர்ப்பு நாய்கள், அதுலயும் அவருக்கு ரொம்ப பிடிச்ச நாய் வந்து பாத்தீங்கன்னா பிளாண்டி அப்படின்ற அந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் தான் வந்து அவர் வந்து ரொம்ப விரும்பினாரு. ஹிட்லர் நாய்களை விரும்பினது வந்து இன்னொரு காரணம் இருந்துச்சு, ஹிட்லருக்கு பூனைனா பயம், அதனால வந்து நாயை வந்து வளர்த்துட்டு இருந்தாரு. ஃபியூரர் பங்கர்ல இன்னுமே ஒரு சில நபர்களுக்கு வந்து அறைகள் இருந்துச்சு. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா
அவரோட ஃப்ரெண்டு ஜோசப் கோயபல்ஸ், அவரும் அவரோட ஃபேமிலி, அவங்க ஒய்ஃபு, அதுக்கப்புறம் அவங்க ஆறு குழந்தைகள், இவங்க எல்லாருக்குமே தனித்தனி ரூம் வச்சு அந்த பங்கர்ஸ்ல வந்து அவங்க தங்கியிருக்காங்க. இது போதாதுக்கு ஹிட்லரோட டாக்டர் அவருமே அந்த இடத்துல வந்து தங்கியிருக்காரு. ஹிட்லருக்கு வந்து நிறைய தூக்கம் வராம இருக்கிற அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு. இந்த டாக்டர் வந்து அங்கேயே தங்கி அவருக்கு வந்து நிறைய ஸ்டெராய்ட்ஸ், நிறைய அந்த போதை மாத்திரைகள் மாதிரி வந்து நிறைய வந்து அவர் கொடுத்துருக்காங்க. அது எடுத்தாதான் அவரால் வந்து ஸ்டேபிளாவே இருக்க முடியும். அந்த அள- அந்த நிலைமையில தான் வந்து ஹிட்லர் இருந்தாரு கடைசி காலகட்டங்கள்லாம்.
ஹிட்லர் வந்து ஒரு வெஜிடேரியன் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். அவர் ஏன் வெஜிடேரியனா இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா.
இந்த முழு வீடியோ பார்க்க கீழே இருக்க லிங்கை வந்து கிளிக் பண்ணி பாருங்க.